அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். ஜோதிட கணிதப்படி ஒரு செயலுக்கு நல்ல நேரம் தேர்ந்தெடுக்கிற மாதிரி எண் கணிதப்படியும் நம்மளோட ஒவ்வொரு செயலுக்கும் சில எண்கள் நல்ல பலனையும் கெட்ட பலனையும் கொடுக்கும். அந்த வகையில் நாம் பிறந்த மாதங்களுக்கு தகுந்தபடி திருமணம் செய்யும்போது சில தேதிகளில் திருமணம் செய்யாமல் இருக்கிறது திருமண நாள்லேயும் சரி திருமண வாழ்க்கையிலையும் சரி நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்காம இருக்கும். ஒன்றாம் மாதத்தில் பிறந்தவங்க 6, 15, 24, 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் திருமணம் செய்யக்கூடாது. ரெண்டாம் மாதம் பிறந்தவங்க 9, 18, 27, 3, 12, 21 இந்த தேதிகளில் திருமணம் செய்யக்கூடாது. மூணாம் மாதம் பிறந்தவங்க 3, 12, 21, 6, 15, 24 இந்த தேதிகளில் திருமணம் செய்யக்கூடாது. நாலாம் மாதம் பிறந்தவங்க 4, 13, 22, 31, 6, 15, 24 இந்த தேதிகளில் திருமணம் செய்யக்கூடாது. அஞ்சாம் மாதம் பிறந்தவங்க 2, 11, 20, 3, 12, 21 இந்த தேதிகளில் திருமணம் செய்யக்கூடாது. ஆறாம் மாதம் பிறந்தவங்க 8, 17, 26, 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் திருமணம் செய்யக்கூடாது. ஏழாம் மாதம் பிறந்தவங்க 5, 14, 23, 2, 11, 20 இந்த தேதிகளில் திருமணம் செய்யக்கூடாது. எட்டாம் மாதம் பிறந்தவங்க 1, 10, 19, 28, 8, 17, 26 இந்த தேதிகளில் திருமணம் செய்யக்கூடாது. ஒன்பதாம் மாதம் பிறந்தவங்க 8, 17, 26, 5, 14, 23 இந்த தேதிகளில் திருமணம் செய்யக்கூடாது. பத்தாம் மாதம் பிறந்தவங்க 2, 11, 20, 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் திருமணம் செய்யக்கூடாது. பதினோராம் மாதம் பிறந்தவங்க 4, 13, 22, 31, 8, 17, 26 இந்த தேதிகளில் திருமணம் செய்யக்கூடாது. பன்னெண்டாம் மாதம் பிறந்தவங்க 3, 12, 21, 2, 11, 20 இந்த தேதிகளில் திருமணம் செய்யக்கூடாது.